ஹலோ வியூவர்ஸ், pollachiய சுற்றி பார்க்க போனோம் part 2 video தான் இது. Part 1 video பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தெய்வகுல காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற வாட்டர் பிளேஸையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேத்துமடை டு கோட்டூர் ரோட்டில் தாங்க ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கரை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் இப்படி தாங்க இருந்தது. போகிற வழியில் இன்னொரு சர்ப்ரைஸ் கூட எங்களுக்காக காத்துட்டு இருந்ததுங்க. அந்த பிளேஸை நீங்களும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி தாங்க இருந்தது. எவ்வளோ தூரம் சொல்கிறேனே, அந்த பிளேஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தானே பார்க்குறீங்க. ஒரு காமன் நேரம் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பிளேஸ் இருந்தது. இந்த பிளேஸை இவ்வளோ நாள் பார்க்காம விட்டுட்டோமேனு ஃபீல் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருந்ததுங்க. அந்த பிளேஸை நீங்களும் பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கும் அப்படி தான் தோணும். ஒருவேளை பொள்ளாச்சியில் இருந்துட்டு இந்த பிளேஸை பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த பிளேஸ்க்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு அழகான கிராமத்துக்கு நடுவில் இந்த நீரோடை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சுற்றிலும் தென்னை மரமும் அந்த இடமும் அங்கே இருக்கிற கிளைமேட்டும் அதுக்கேற்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அந்த பாலத்துக்கு ஆப்போசிட்டில் இப்படி தாங்க இருந்தது. அந்த இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வழுக்கிற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த வீட்டு வழியாக தான் போகணுங்க. அந்த பக்கம் போக வேணான்னு நாங்கள் மேலே இருந்தே பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அது மட்டும் இல்லைங்க, பொள்ளாச்சியில் நாங்கள் போன அன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் ஆகிட்டே இருந்ததுங்க. திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் வெயில், அதுக்கப்புறம் கிளைமேட்டு அப்படியே கூலிங்காக மாறிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இருந்த வயல்வெளி தாங்க. இந்த இடத்த பார்க்காம கடந்து போக மனசு வரலங்க. அதனால கொஞ்ச நேரம் அங்கே நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு தாங்க கிளம்பணும். இது தாங்க பாலக்கரை ஆஞ்சநேயர் கோயில். ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கோங்க, ஆனால் உள்ளே போக முடியல. சரி இந்த டைமாவது வரலான்னு வந்தோங்க. ஆனால் இந்த டைமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருந்தது. அதனால கோயிலுக்கு உள்ளே அலோவ் பண்ணல. நாங்கள் வெளியே நின்று வீடியோ மட்டும் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. இந்த கோயில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோட்டூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் தாங்க இருக்குது. மெயின் ரோட்லேயே ஆர்ச் இருக்கும், பாலக்கரை ஆஞ்சநேயர் கோவில்னு. அந்த வழியாக உள்ளே வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துடலாங்க. ஒரே ரோடு தாங்க. உள்ளே வந்ததும் இந்த கோயில் இப்படி தாங்க இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாசாணியம்மன் கோவிலுக்கு தான் போனோம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வேண்டுதல் இருக்குது. அது என்னன்னு தானே பார்க்குறீங்க. மிளகா அரைச்சி பூசுகிற வேண்டுதல் தாங்க. சாமி தரிசனத்துக்கு ஒரு லைன் நின்னா இன்னொரு லைன் பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதல் செய்யறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் சாமி தரிசனத்துக்காக அந்த லைனில் போய் நின்னுங்க. சுற்றிலும் இருக்க எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த லைனில் போய் மாசாணி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. சாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோங்க. கோயிலுக்கு வெளியே வந்தோன்னா கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தாங்க இப்போ போனோம். அந்த இடத்துல தான் அந்த சர்ப்ரைஸ் இருந்தது. அந்த இடத்துக்கு நீங்கள் போகணுன்னா இந்த மாதிரி மழை சீசனில் வாங்க, அப்போ தான் அந்த இடம் அழகாக இருக்கும். இந்த இடம் தாங்க நான் சொன்னேன். இந்த இடத்துக்கு ஆல்ரெடி வெயில் காலத்தில் வந்தோம். ஆனால் அப்போ சுத்தமாக தண்ணி இல்லைங்க.
ஆனால் பின்னாடி போய் சும்மா பார்க்கலான்னு தாங்க வந்தோம். பார்த்தா எங்களுக்கே சர்ப்ரைஸாக இருந்தது. அங்கே இருந்த இடம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. தண்ணி வந்ததுக்கப்புறம் பார்க்கவே அழகாக இருந்ததுங்க. இது ஒரு சின்ன வாய்க்கால் தான். அதுக்கப்புறம் அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கும் ட்ராவல் பண்ணோம். அது part 3 வீடியோவில் வருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொள்ளாச்சிக்கு போகிறோங்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த இடத்துக்கெல்லாம் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணட்டும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you.